ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம சப்பாத்திக்கான உருளைக்கிழங்கு குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். மூணு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன், ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன், இஞ்சி நல்லா கொட்டி வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன் மீடியம் சைஸில், ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன், மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன், கடுகு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா வேக வச்சு வச்சுருக்கிறேன் ஒரு மூணு கிழங்கு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பாருங்கள், நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன், கடலெண்ணெய் ஊற்றுறேன். பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு சீரகம் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், ஏன்னா உருளைக்கிழங்குலேயே நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்குறோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா வதக்குங்க. நான் மீடியமான அடுப்பில் தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஓரளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த ஒரு தக்காளி மீடியம் சைஸில் ஒரு தக்காளி இது பண்ணியிருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு இஞ்சி போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ இஞ்சி போட்டால் தான் ரொம்ப ஒட்டாமல் இருக்கும், அதுக்கு தான் இப்போ போடுறது. போட்டுட்டு அப்படியே சிம்மிலே இருக்கட்டும், நம்ம மூடி போட்டுடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு உரிச்சிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க அப்படியே எடுத்துகிட்டு இந்த தக்காளியெல்லாம் இப்படி பண்ணி விட்டுருங்க. பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா இதாகிக்கும். ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னா மஞ்சள் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் பாருங்கள், உங்களுக்கு கலர் ஓகேன்னா பார்த்துக்கோங்க, இல்லாட்டி கொஞ்சம் அதிகமாக தேவைன்னாலும் போட்டுக்கலாம். அடுப்பு சிம்மிலே தான் வச்சுருக்கிறேன், அதிகம் பண்ணலை. மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். பாருங்கள், கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கரைச்சிக்கலாம், கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம்.
பாருங்கள், இப்போ கடல மாவு நல்லா கரைச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம அதை மூடி எடுத்துட்டு அதில் ஊற்றிக்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், கடல மாவு ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கலாம். லைட்டாக மாவு வதங்கினோன்னே மறுபடியும் சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் வதக்குங்க. இந்த மாவு பச்சை வாசம் போகட்டும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம தேவையான அளவு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஏன்னா நம்ம இன்னும் அடுத்து உருளைக்கிழங்கு போடுவோம். கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம சிம்மில் வச்சு விட்ருவோம். அதனால் இந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. நம்ம கடலை மாவு போட்டோம் இல்லையா, அது இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா உருளைக்கிழங்கை போட்டுட்டு தண்ணி போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் தேவையான்னு பார்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இல்லை ஓகே அப்படின்னா இது பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு ஃபுல்லாக தான் இருக்குது. அடுத்து உருளைக்கிழங்கு போட்டு நான் சிம்மில் வச்சுருவேன். உருளைக்கிழங்கு நல்லா கைட்டு இது பண்ணிக்கோங்க, சின்ன சின்னதாக பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நான் இப்போ அடுப்பை சிம்மில் வச்சிடுறேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றுறேன்.
ஊற்றிட்டு நல்லா பா இப்படி பண்ணிடுங்க. ஒன்று போல் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி போதும் அப்படிங்கிறது தெரியும். தேவைன்னா ஊற்றிக்கலாம். என்னை பொறுத்தவரை எனக்கு இது போதும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும்போது சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு உப்பு போட்டு வேக வச்சுருக்குறோம், வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்குறோம். அதனால் உப்பு தேவையா அப்படிங்கிறது மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். பார்த்துட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, போதும் அப்படின்னா விட்டுருங்க. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். வச்சுட்டு அப்புறம் இறக்கிட்டு நம்ம கரு இந்த மல்லித்தழை வந்து நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டுடலாம். நல்லா மணமாக இருக்கும். இப்போ நான் மூடி போட்டுறேன். டைம் பார்க்குறனாலும் பார்த்துக்கோங்க. பத்து நிமிஷம் சிம்மிலே இருக்கட்டும். இடையில ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு ஒருக்கா கிண்டி விடுங்க, போதும். பாருங்கள், இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வச்சுருக்கிறேன். அஞ்சு நிமிஷத்தில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா அப்படியே லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். ஏன்னா கடலை மாவு போட்டுக்கிறதுனால அடியால் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய மல்லித்தழை வந்து குட்டி குட்டியாக நல்லா பொடியாக நறுக்கி இதில் நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழையை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த அளவுக்கு தேவைன்னா இப்படி வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் கெட்டியாக வேணுனாலும் நீங்கள் அது எப்படினாலும் உங்கள் பிரியம் போல் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.